அடுத்த வருடம் நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் மாபெரும் வெற்றியடைந்து எப்படியாவது ஆட்சி தக்க வைக்க வேண்டும் என்று திமுக படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவேளை திமுக தோல்வியுற்றால் திமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மட்டுமல்லாது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பமே சிறைக்கு செல்ல நேரிடும் என்றதால் எப்படியாவது ஆட்சி தக்க வைக்க வேண்டும் என்று தண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில் திமுக. இதற்கேற்ப திமுக பல பிளான்களை அறிமுகப்படுத்திக் கொண்டுள்ளது. தற்போது திமுக போடும் ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் கலக்கத்தில் அதனுடைய கூட்டணி கட்சிகளே இருக்கின்றன. என்ன நடக்கிறது திமுக கூட்டணிக்குள்? 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் ஒரு அரசியல் ரீதியாக மிகவும் முக்கிய திருப்புமுனை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆளுங்கட்சியான திமுக தனது தேர்தல் வியூகங்களை தீவிரமாக அதற்கேற்ப வடிவமைத்து வருகிறது. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுப்பதே இந்த முக்கிய வியூகத்தின் இலக்காக கூறப்படுகிறது. இதற்காக திமுக கடந்த 2021 தேர்தல் அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு கூட்டணி அமைப்பிலும் தொகுதி பங்கீட்டிலும் பல மாற்றங்களை முடிவு செய்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது கடந்த முறை கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகள் வழங்கியது தான் நம்மளுக்கு தோல்விக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. ஆகையால் இந்த முறை கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்கக்கூடாது என்று திமுகவினர் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். கடந்த 2091 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக பல கூட்டணி கட்சிகளுக்கு அதிக அளவில் தொகுதிகள் ஒதுக்கியது. ஆனால் அந்த ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் முக்கியமான கட்சிகளை தவிர்த்து பல கட்சிகள் படுதோல்வி அடைந்தன. இந்த தோல்விகள் திமுக கூட்டணிக்கு அப்போது சவாலாக அமைந்தன. முக்கியமாக கூட்டணி கட்சிகளின் தோல்வி அதிமுக எதிர்பாராதமாக பலம் பெற்றதாக திமுகவினர் மதிப்பிடுகின்றனர். ஆகவே இந்த முறை திமுகவில் நிற்கும் பல தொகுதிகள். இதையடுத்து இந்த முறை வலுவிழந்த கூட்டணி கட்சிகளுக்கு குறைந்த அளவே தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்றும் திமுக தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த இடங்களில் திமுகவை நேரடி வேட்பாளர் நிறுத்தவும் அதிமுக வெற்றியை தடுக்கவும் திட்டமிட்டுள்ளது. சில தகவலின்படி திமுக இந்த முறை அதிக தொகுதியில் தனித்து போட்டியிடும் மனநிலையை வெளிப்படுத்தும் வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல இடங்களில் கூட்டணி சார்பாக, அதாவது போட்டி காரணமாக வாக்குகள் பிளவுபடாமல் ஒரே சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறும் வியூகத்தின் திமுக இந்த தடவை முடிவு செய்திருக்கிறது. அதாவது உதயசூரியன் சின்னத்திலே கூட்டணி வேட்பாளர்கள் நிறுத்த முடிவு செய்துள்ளது. கடந்த 2021 தேர்தலில் சில கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் திமுக சின்னமான உதயசூரியன் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கு வெற்றி பெற உதவியது. அதே மாதிரி இந்த முறையும் இதே தந்திரத்தை சில முக்கிய தொகுதிகளில் பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது சின்னம் மாற்றுவதன் மூலம் தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் வெற்றி பெற உதவும் என்று திமுக நம்புகிறது. அதிமுக மட்டுமல்லாது நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகமும் இந்த முறை தேர்தலுக்கு வரும் சூழல் உள்ளதால் அது இளைஞர்களிடையே மாபெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று திமுக மதிப்பிட்டு வருகிறது. இதனால் தவெக உடைக்கும் வாக்கு சரிவை தடுக்கவும் இளைஞர் வாக்குகளை தக்க வைப்பதற்கும் திமுக தனித்தனி வியூகங்களை வகுக்க தொடங்கியுள்ளது. திமுக கூட்டணியில் பெரிய கலகம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளவும், அதே சமயம் 2026 தேர்தலில் அதிமுக வெற்றியை தடுக்கும் வியூகங்களும் துல்லியமாக அமைக்கவும் களத்தில் அதிக வேகத்தில் செயல்பட்டு வருகிறது திமுக. அடுத்த சில மாதங்களில் திமுக கூட்டணியில் பல கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.